சிவகங்கை மக்களவை தொகுதியில் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தற்பொழுது உள்ளதால் பொதுமக்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் மற்றும் பெற வேண்டிய அனுமதிகள் ஆகியன தொடர்பாக விரிவான அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் 20 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதால் 2 வாக்குப்பதிவு எந்திரங்கள் ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷன் அனைவர் முன்னிலையிலும் நடத்தப்பட்டிருப்பதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனைத்து வகையான விளம்பரங்களுக்கான உரிய அனுமதியினை முன்னதாகவே பெற்றிட வேண்டும் எனவும், நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள் மற்றும் இணையதளம் வாயிலாக வெளியிடப்படும் அனைத்து வகையான விளம்பரங்களுக்கும் மாவட்ட அளவில் ஊடக சான்றளிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவின் சார்பில் அதற்கான உரிய அனுமதியினை பெற்ற பின்னரே விளம்பரம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இம்மக்களவை தொகுதியில் பணப்பட்டுவாடா மற்றும் அன்பளிப்பு வழங்குவதை கண்காணிக்க 36 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இம்மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகளும் என 6 தொகுதிகளிலும் சேர்த்து 16,23,408 வாக்காளர்கள் உள்ளனர். இத்தொகுதிகள் அனைத்திலும் 1837 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இவைகளில் 48 வாக்குச்சாவடிகள் மட்டும் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் 90% அதிகமாக கடந்த தேர்தல்களில் வாக்குகள் பதிவான வாக்குச்சாவடிகள் மற்றும் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக 162 கண்டறியப்பட்டுள்ளது. இத்தேர்தலையொட்டி 155 மண்டல குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தேர்தலையொட்டி பண நடமாட்டம் மற்றும் அன்பளிப்பு பொருட்கள் வழங்குவதை தடுக்க பறக்கும் படைகள், கண்காணிப்பு படை உள்ளிட்ட 24 மணி நேரமும் இயங்கும் வகையில் 36 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர மாவட்டத்தில் 14 இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு இவைகளில் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தேர்தல் தொடர்பான புகார்களை ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை மற்றும் சிவிஜில் செயலி ஆகியவைகளின் மூலம் தெரிவிக்கலாம் எனவும் கூறியுள்ளனர். சட்டப்பேரவை தொகுதி வாரியாக 6 உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இத்தொகுதி முழுவதும் உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் சென்ற 45,20,000 ரூபாயை அலுவலர்கள் பறிமுதல் செய்து அந்தந்த கருவூலத்தில் ஒப்படைத்துள்ளனர். இத்தொகுதி தேர்தல் பொது பார்வையாளர் ஹரீஷ் முன்னிலையில் 4 சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் பணிபுரியும் மண்டல அலுவலர்களுக்கு தேர்தல் நடத்தை விதிகள் பற்றிய பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. இதில் சிவகங்கையில் 95 மண்டல அலுவலர்களும் காரைக்குடியில் 85 மண்டல அலுவலர்களும் பயிற்சி பெற்றனர்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பத்தூர் பேரூராட்சி பகுதிகளில் நடமாடும் வாக்காளர் சேவை மையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள பேருந்து நிலையத்தில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாக்காளர்களும் வாக்களிப்போம் என மணியடித்து கையொப்பமிடும் நிகழ்ச்சியும் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ள தேர்தலில் தவறாமல் அனைவரும் வாக்களிப்போம் என்ற வில்லைகளை பேருந்துகளில் ஒட்டியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். தேர்தலை முன்னிட்டு இத்தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையத்தில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கான பணிகள் காரைக்குடி அழகப்பா அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் அழகப்பா பாலிடெக்னிக் கல்லூரிகளின் முன்பு தடுப்பு கம்பு வேலிகள் அமைக்கும் பணியும், இது தவிர ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும் அறைகளில் இரும்பு தடுப்பு கம்பிகளை பொருத்தும் பணிகளும், சில இடங்களில் தடுப்பு கம்பி வேலி அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை அவ்வப்போது தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், வருவாய்த்துறையினர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலரும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தி வருகிறார். தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளதால் தற்பொழுது பல்வேறு அரசியல் கட்சியினர் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர்கள் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதால் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.